வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி நம்ம evening snacks செய்ய போகிறோங்க. முட்டைக்கோஸ் வச்சு ஒரு சூப்பரான masala pakkoda செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம muttaikoos masala pakkoda எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முட்டைக்கோஸை நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ரொம்ப மெலிசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸை சேர்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். 3-4 பச்சை மிளகாயை நான் இந்த மாதிரி கீறி எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துடலாம். 1 இன்ச் இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல்லு பூண்டை நான் மெலிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவும் இதில் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 3/4 ஸ்பூன் கரம் மசாலா, 3/4 ஸ்பூன் சாட் மசாலா, ஒரு சின்ன ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலா கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயை நான் சுட பண்ணி இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. சூடாக இருக்கும்போது ஸ்பூனில் கலந்து விட்டு கையால் நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அதிக மாவு சேர்க்காமல் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேனில் ஆயில் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸ் மசாலா இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடணும். Pakkoda மாதிரி நம்ம இப்படி தூவி எண்ணெயில் நல்லா போட்டு பொரித்து எடுத்துக்கணும். ரொம்ப கம கமன்னு வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி Pakkoda செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முட்டைகோஸ் நம்ம வாங்கி வச்சுட்டு நம்ம செய்ய மாட்டோம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை பொரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு சாப்பிடலாம். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.